எங்க அப்பாவுடைய ஊர் வந்து இங்க கும்பகோணம் பக்கத்துல திருவீழிமிழலைன்ற கிராமம் தான். ஸோ இந்த பக்கம் எல்லாமே நமக்கு ரொம்ப பரிச்சயமானதான். நான் மாயவரத்துல தான் நிறைய என்னுடைய லீவ்ல இருந்திருக்கேன் நான். ஒவ்வொரு முறையும் திருத்துறைப்பூண்டிக்கு போகும்போது நம்ம ஊர் பக்கத்துல ஒரு ஊர்ல நம்ம கிராஸ் பண்றோம் அப்படின்றது தான் இருந்தது. இந்த முறை திருத்துறைப்பூண்டி என்னுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான நாளா மாத்தி கொடுத்துருக்கு இன்னைக்கு நாளை. ஆஹ் மாபெரும் மனிதர்கள் ஆஹ் நம்மாழ்வார் ஐயா அவங்க ஆரம்பிச்சு வச்சு ஆஹ் நெல் ஜெயராமன் ஐயா ஒரு மிகப்பெரிய புரட்சியை சத்தம் இல்லாமல் ஒரு பெரிய சாதனையை செய்திருக்கிறாங்க. நூத்தி எழுபத்தி நாலு பாரம்பரிய நெல் வகைகளை மீட்டெடுத்து இன்னைக்கு அதை எல்லாரும் திரும்ப வந்து பயிர் செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலை அவங்க ரெண்டு பேர் ஏற்படுத்தி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன திருப்பி செஞ்சாலும் அது பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நாம வந்து விதைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக இருக்கும், நம்ம குடும்பம் சாப்பிட்றதுக்காக இருக்கும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் விதைச்சிருக்கிற இந்த எண்ணம், இந்த திருவிழா, இது எல்லாமே அடுத்து வர்ற பல தலைமுறைகளுக்கானது அவங்க விதைச்சிருக்கிறாங்க. ஆஹ் அதனால அவங்களுக்கு நம்ம நான் இது செஞ்சோம் அதை செஞ்சோம் சொல்லவே முடியாது. எவ்வளவு செஞ்சாலும் அது வந்து பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆஹ் எனக்கு நெல்ஜெயராமன் ஐயா பத்தி ஃபர்ஸ்ட் சொன்னது இரா சரவணன் அண்ணன் தான். அவங்க வந்து ரொம்ப தயக்கத்தோடே வந்து சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு சொல்லி. ஆஹ் அப்ப இங்க சொல்லும் பொழுது நான் வந்து விரல் கொடுத்தேன், உதவி செய்தேன் அப்படின்னு சொன்னாங்க. தயவு செய்து அதை உதவின்னு சொல்லவே சொல்லாதீங்க, அது வந்து கடமை. அதுக்காக நான் ஆரம்பத்துல சொல்லும் பொழுது சொன்னேன், அவங்க இப்ப செஞ்சிருக்கிறதுக்கு நாம திருப்பி என்ன செஞ்சாலும் பத்தவே பத்தாது அப்படின்றது. நான் சில வருடங்கள் அவர் ரொம்ப வருஷமா இரா சரவணனை கூப்பிட்டு தான் இருக்காங்க, ராஜீவ் பிரதரும் சொல்லிட்டே இருக்காருன்னு சொல்றாங்க. நான் இதையெல்லாம் பேசிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வர்றதை தவிர்த்துக்கிட்டே இருந்தேன். அப்ப சரவணன் வந்து நீங்க மட்டும் வரமாட்டேங்கிறீங்களே, நான் வருவேன் நான் அப்படின்றதான். ஸோ இனிமே வந்து அதை பத்தி நீங்க சொல்லவே வேண்டாம், அது நான் கடமையாக மட்டும்தான் பாக்குறேன். ஆஹ் இன்னொன்னு, நான் இந்த மாதிரி நிறைய விழாக்கள்ல எங்கேயோ கடைசி ரோல நின்று இந்த மாதிரி பெரிய பெரிய விழாக்களை வேடிக்கை பார்த்தோம் தான். அப்படி வேடிக்கை பார்த்த ஒருத்தனை இவ்வளவு பெரிய மேடையில ஏத்தி வச்சு இவ்வளவு பெரிய மக்கள் முன்னால நிக்க வச்சது நீங்க எல்லாரும் தான். ஸோ அப்ப நான் திருப்பி இதை ஏதோ ஒண்ணு சின்னதானாலும் நான் திருப்பி செய்யறது என் கடமையா மட்டும்தான் பாக்குறேன் நானு. ஆஹ் அப்படி ஆஹ் அப்படி நினைக்கிறது தான் எனக்கு சரியா இருக்கும்னு தோணுது. அப்படி அப்படி செஞ்ச கடமையா செஞ்ச எனக்கு நீங்க வந்து விருதெல்லாம் கொடுத்து இப்படி மக்களோட நிப்பாட்டி என்னை நீங்க வந்து அழகு பார்க்குறீங்கன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் இந்த உழவர்களின் தோழன், ஆஹ் இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய வார்த்தை. அந்த விருதை இங்க கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் அதை தாண்டி என்ன சொல்றேன்னா, சில விருது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும், சில விருது சந்தோஷம் கொடுக்கும், சில விருது வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து புகழ கொடுக்கும். ஆனா சில விருது மட்டும்தான் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். அப்படியான விருதா இதை நான் பாக்குறேன்.
இதுக்கு எவ்வளவு தகுதியானவர்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு விவசாயி அப்படிங்கிறவங்க வந்து ஆஹ் தன்னை மட்டும் பார்க்காமல் அவங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் வெளியே சொல்லிக்காம மற்றவங்களுக்காக செய்யறது. ஸோ அந்த வார்த்தையே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. அந்த உழவர்களோட தோழன் அப்படிங்கிறது இன்னும் பெரிய பொறுப்பா பாக்குறேன் நானு. என்னால இயன்றதை கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்றதை மட்டும் இந்த மேடையில என்னால உறுதியா சொல்ல முடியும். எனக்கு என்ன செய்யணும்லாம் தெரியல. ஆஹ் நான் வீட்டுல பண்ணிட்டு இருக்கிறது வந்து விவசாயம் பண்றதெல்லாம் தெரியல. அது ஒரு ஆசையில சும்மா பண்றதுதான். அதுவும் என்னுடைய மனைவி ஆர்த்தி அவங்களுடைய ஆசைதான். ஆஹ் அதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் மட்டும் பார்க்க முடிஞ்சது. எந்தவித உரமும் சேர்க்காம நம்ம வந்து ஆஹ் இயற்கை முறையில வந்து காய்கறிகளை செஞ்சு சாப்பிடும்போது அது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத தாண்டி மனசுக்கு பெரிய நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. ஏன்னா என் பிள்ளைக்கு வந்து நல்ல கத்திரிக்காயும் நல்ல கேரட்டையும் இதெல்லாம் கொடுத்தனேன்ற ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அப்படி என் பிள்ளைக்கு கொடுக்கறதே இவ்வளவு பெரிய சந்தோஷமா நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்க ஊர்ல இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்குற இந்த விவசாயிகளை நம்ம வேற என்னன்னு சொல்லிட முடியும் இல்லையா? அதை விட ஒரு பெரிய விஷயம் உலகத்துல என்ன இருக்க முடியும்? ஆஹ் இப்போ இந்த மாதிரி ஒரு நெல் திருவிழா திருவிழான்னும் போது நான் என்ன நினைச்சேன்னா ஒரு மீட்டிங் மாதிரி இது நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். அப்படி இல்லை, உண்மையிலேயே திருவிழா மாதிரி தான் இருக்கு அந்த செட்டப் எல்லாமே. என்னால கொஞ்சம் சரியா பார்க்க முடியல. இப்ப மேடையில இருந்தா அதை ஃபுல்லா நான் பார்க்கிறேன். ஒரு ரெண்டு கிலோ அந்த பாரம்பரிய நெல் கொடுத்துட்டு அவங்க வந்து நாலு கிலோ திரும்ப கொடுப்பாங்கன்ற ஒரு அழகான ஒரு முறையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இது நெல்ஜெயராமன் ஐயா உருவாக்குனது வந்து இன்னைக்கு இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு அப்படின்னும் போது நெல்ஜெயராமன் ஐயா இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்கன்றதுக்கு இது இன்னும் ஒரு சாட்சி. அண்ட் இன்னும் பெருசா இது தொடர போகுதுங்கிறதும் எனக்கு தெரியுது. இன்னும் இவ்வளவு பேர் உள்ள இருக்கீங்க, அதுக்கு ஈக்குவலா நிறைய பேர் வெளியே இருந்தும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க இந்த நிகழ்வை. ஆஹ் எல்லாருக்கும் ஹலோ. அப்ப நான் வரும்போது கேட்டேன், நெல் திருவிழான்னா என்னது? நம்ம திருவிழான்னா நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு போது வந்து பார்த்தா இது வந்து ஒரு உலகத்துக்கே, உலகத்துல இருக்க எல்லா நாட்டுல இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய மாடலை இங்க சொல்லியிருக்காங்களோ அப்படின்றது. இதுக்கு நிச்சயமா சொல்றேன், இன்னொரு பத்து வருஷத்துலயோ பதினஞ்சு வருஷத்துலயோ இது உலகம் ஃபுல்லா எங்கேயோ பேசப்பட போகுதுன்றது மட்டும் இந்த மேடையில இருக்க ஒவ்வொரு செகண்டும் எனக்கு தெரியுது. நான் எப்படியோ ஏதோ ஒரு நாள் சொல்லிப்பேன், நானும் அப்பவே கலந்துருக்கேன் தெரியுமா, அந்த அந்த விழாவில் எனக்கு விருதெல்லாம் கொடுத்தாங்கன்னு நான் பெருமையாக சொல்லிக்கிற தருணம் வரப்போகுது. இந்த நாட்டுக்கு போனாலும் இது அவ்வளவு சிறப்பா நடத்திட்டு இருக்கிற இங்க இருக்கிற முன்னோடிகள் எல்லாருக்கும், ஆஹ் ஆஹ் சகோதரர் ராஜீவ் அவர்களுக்கும் மேடையில இருக்க எல்லா விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி தான் சொல்லணும். இதுக்கு வாழ்த்தெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, இதுக்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா இவங்க செய்யறது பல தலைமுறைகளுக்கானதை இவங்க செய்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் சசிகுமார் சார் போன வருஷம் வந்து இருக்கும்போது அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி இது இங்க மட்டும் நடத்தாம மற்ற ஊர்கள்லையும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டதா சொன்னாங்க. அதை நானும் கேட்டுக்கிறேன். ஆஹ் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் கொண்டு வரணும், நீங்க கொண்டு போகணும். இன்னும் நிறைய பேருக்கு இதை பத்தின விழிப்புணர்வு வரும் வரணும். அதுக்கு உங்களுக்கு என்ன ஏதாவது எங்களால செய்ய முடிஞ்சதுன்னா, நானும் இருக்கேன், சசிகுமார் சாரும் இருக்கிறாங்க, எங்களால ஏதாவது உங்களுக்கு வந்து உதவியா இருக்க முடியும் அப்படின்னா நிச்சயமாக இருக்கணுன்றதையும் இந்த மேடையில சொல்லிக்கிறேன். நீங்க இந்த நெல் திருவிழாவை எங்கெல்லாம் எடுத்துட்டு போக முடியுமோ எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த வேண்டுகோளை நானும் வைக்கிறேன் சசிகுமார் சாரோட சேர்ந்து. ஆஹ் மீண்டும் மீண்டும் பெரிய நன்றி இந்த நிகழ்வு ரொம்ப ஸ்பெஷல் ஆகுனதுக்காக. ஆஹ் ஆஹ் அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி இப்பதான் குழந்தை பிறந்துச்சு, அதை வந்து விட்டுட்டு இங்க வந்தேன்னு சொல்லி. ஆஹ் இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு என்ன இருக்க முடியும்? இவ்வளவு பேர் வந்து சேர்ந்து நீங்க பாக்குறீங்க. நாளைக்கு அந்த பையன் கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் சொல்லிப்பேன் இல்லையா, இப்படி ஒரு நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன் தெரியுமா, இங்க எனக்கு விருது கொடுத்தாங்க தெரியுமா, எப்படி கை தட்டினாங்க தெரியுமா, எல்லாரும் எப்படி சந்தோஷமா என்னை பார்த்தாங்க தெரியுமான்றது. இதுதான் நான் அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க கொடுத்த அன்புக்கும் பாராட்டுக்கும் விவசாய பெருமக்கள் மேடையில இருக்கிற எல்லாரும் பெரிய அங்கீகாரத்தை எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. ஆஹ் நிச்சயமாக என்னால் இயன்றவரை முடிந்தவரை உழவர்களின் தோழனாக எப்பவுமே இருக்க முயற்சி செய்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த மாதிரியான நீங்க பண்ற பெரிய விஷயங்களை அதுலயும் சொல்றதுக்கு நான் எப்படியாவது நான் முயற்சி செய்வேன் நிச்சயமா. ஆஹ் நீங்க எல்லாரும் கைதட்டி கொடுத்த இந்த வெளிச்சம் அது இன்னும் நல்ல விஷயங்களுக்கு அந்த வெளிச்சம் பயன்பட்டுச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. நான் ஆஹ் நீங்க கொடுக்குற இந்த அன்பெல்லாம் என்னை இன்னும் ஒரு நல்ல மனிதனா மாற்றும். அந்த மனிதன் இன்னும் நிறைய பேருக்கு நல்லதா மாறும் நான் நம்புறேன். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் மேடையில என்னை பாராட்டி பேசிய அத்தனை பேருக்கும் ஆஹ் மனமார்ந்த நன்றிகள். தனித்தனியா சொல்லலாம்னு தவறா எடுத்துக்க வேண்டாம். ஆஹ் ஆஹ் இன்னொரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க வேற ஊர்களில் நடத்தும் போது இங்கேயும் வந்து இந்த நெல் திருவிழாவில் கலந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு வேற என்ன சொல்ல தெரியல. Love you all.
என்ன முடியல, நிகழ்ச்சியில முடியல, அமைதியாகவும். மனைத்தக்க மாத்துணையாகி கற்கொண்டான் வனத்தக்கான் வாழ்க்கை துணை. ராஜீவ் அவர்கள் வந்து இந்த அளவு இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்கன்னா அவருடைய துணைவியார் கொடுத்த ஆதரவு தான். அதனால அந்த அவருடைய துணைவியார் ராஜீவ் அவர்கள் குடும்பத்தோட குடும்பத்தோட அவர் சிவகார்த்திகேயன் ஐயா அவர்களோட ஒரு புகைப்படம் எடுக்க எடுத்துக்கொள்றதுக்கு வேண்டிக் கொள்கிறார்.
தயவு செய்து உங்களுடைய ஆர்வம் புரியுது. ஐயா நெல் ஜெயராமன் அவருடைய குடும்பத்தினரோடு அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த மேடையை ஒளிப்படம் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடர்ந்து இந்த மேடையில் நடைபெற இருக்கிறது. கொஞ்சம் சார் கொஞ்சம் வழிவிடுங்க. இந்த நேரத்தில் குறிப்பா நன்றி சொல்ல வேண்டியது அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்களை.